வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பெரும் செல்வமும் பேரின்பமும் பெறக்கூடிய ஒரு பதிகம். இந்த பதிகத்தை நாம் தினந்தோறும் அல்லது முடியாதவங்க செவ்வாய் வெள்ளி 2 நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் அந்த சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லக்கூடிய காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த நேரங்களில் இந்த பதிகத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நம்மளுடைய பொருளாதார உயர்வு ஏற்படும். ஜாதக ரீதியாக நம்மளுக்கு ஒரு மோசமான தசாபுத்திகள் நடக்குது. 6, 8, 12 தசாபுத்திகள் நடக்குது. வர்ற பணம் அப்படியே நம்மளுக்கு விரயமாகுது. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நம்மளால் மேலே வர முடியல. என்ன வீட்டில் 4 பேர் வேலைக்கு போகிறோம், அந்த பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது. எவ்வளவோ சிரமத்தில் காசை சேர்த்து வச்சா கூட அதையும் யாராவது கொண்டுட்டு போயிடுறாங்க, இல்லை மருத்துவ செலவாக வந்துடுது. இது போல் மகாலட்சுமிக்கு உகந்தமான அந்த செல்வத்தை நம்ம ஈர்க்கிறதுக்கு எந்த விதமான முயற்சிகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னா உழைக்கணும். உழைக்காமல் நம்மளுக்கு பணம் வந்து சேராது. அந்த உழைப்பு மூலியமாக வந்த பணத்தை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள், சித்தர்கள் நம்மளுக்கு மிக தெளிவாக நம்மளுக்கு வழிகாட்டியிருக்காங்க. உங்களுக்கு அபிராமி பட்டர்னு சொல்லி தெரியும். மிகப்பெரிய மகான், பல நூல்களை வடிவமைச்சு கொடுத்தவர். இவர் தான் அந்த அபிராமி அந்தாதியை பாடியிருப்பார். இந்த அபிராமி பட்டர் அப்படிங்கிறவர் இந்த பெரும் செல்வம் நம்மளுக்கு சேர்றதுக்கும் இந்த வாழ்க்கையில் பெரும் பேரின்பம் பெறுறதுக்கும் ஒரு சில பதிகத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதிகத்தை முறைப்படி ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடைய யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் அந்த செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது இது வந்து பெண்களுக்கு மிக உகந்தமான ஒன்று. ஏன்னா அவங்க தான் அதிக டென்ஷன் இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல், இந்த செல்வத்தை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு இருப்பாங்க. பணம் வருது, ஆனால் எல்லாமே செலவாகுது அப்படின்னு சொல்லி ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிகம் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த பதிகத்தை நம்ம சொல்லும்போது நம்முடைய மனசும் இதமாக இருக்கும். அதே சமயத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நாட்களில் நம்மளுக்கு பொருளாதாரம் நம்மளை கையில் நிற்கிறத நம்ம பார்க்கலாம்.
இது அனுபவத்தில் பார்த்த ஒன்று. சாதாரணமாக இந்த 8 லைனுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பதிகம், இந்த வார்த்தைகள், இந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பலனை கொடுத்துருமான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அற்று போயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி பணம் வேணும் அப்படிங்கிறதுக்கு பெரிய பெரிய யாகங்கள், பெரிய பெரிய பூஜைகள் செய்கிறாங்க இல்லையா? அதை விட இந்த பதிகங்கள் மிக சக்தி வாய்ந்தது. எப்போவுமே அந்த ஒரு பொருளுக்கு சிறுசாக இருக்கிற வரைக்கும் அதனோட மதிப்பு கூட, பெருசாகும்போது மதிப்பு கொஞ்சம் குறையும். அது பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குமே தவிர அதனுடைய பலம், அதனோட வீரியம், அதனோட சக்தி நம்மளுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எப்போவுமே சின்ன ஒரு பொருளுக்கு அணுவுக்கு தான் மிகப்பெரிய பலம்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த 8 லைன் இருக்கக்கூடிய இந்த பதிகங்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய, பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை கட்டாயம் மாற்றக்கூடிய அதிகாரம் நம்மளுக்கு உண்டு. இன்னும் என்னுடைய கணக்கு பிரகாரம், என்னுடைய முயற்சி பிரகாரம் இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா, இதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னாக்கா, இந்த பதிகத்தை ஒரு அம்பாள் முன்னாடி, ஏன்னா இது மகாலட்சுமியோடைய அம்சம்தான், ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய பாலா திரிபுர சுந்தரியோடைய முன்னாடி குங்குமத்தை எடுத்து இந்த பதிகத்தை சொல்லி 9 முறை அல்லது 18 முறை இந்த குங்கும அர்ச்சனையை நாம் அந்த அம்பாளுக்கு பண்ணோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய பலன் கிடைக்குது. அதாவது எப்படி பலன் கிடைக்குதுன்னா, எனக்கு நாளைக்கே 1 கோடி ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறதல்ல அது. அப்படி அந்த வேலையும் செய்யாது. வேலை செய்யும். எப்படி செய்யும்? 1 கோடி ரூபா பணம் உங்களுக்கு வரக்கூடிய நிலைமையை காலதாமதமாக நம்மளுக்கு கொடுக்கும். எப்படி எவ்வளோ தூரத்துக்கு தள்ளி கொடுக்கும்? காலதாமதமாக கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த காலதாமதம் எவ்வளவு ஆண்டுகள் வேணாலும் ஆயிடலாம். நம்மளோட குழந்தைகளுக்கு கிடைக்கலாம், பேர குழந்தைகளுக்கு கிடைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிற நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டுக்கிட்டு வர்றதுக்கு, இந்த பொருளாதார நிலைமையை சீர் செய்கிறதுக்கு, பற்றாக்குறையை போக்குறதுக்கு இந்த பதிகம் மிக முக்கியமான ஒன்று. அதுவும் குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணும்போது நல்ல சுத்தமான குங்குமத்தை எடுத்துக்கிட்டு அந்த அம்பாள் படத்தை முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு சிட்டிகையாக எடுத்து போடலாம். அம்பாள் படம் இல்லை, எங்ககிட்ட வேறு எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு தீபத்துக்கு அந்த அர்ச்சனையை நம்ம பண்ணலாம். பொதுவாகவே கடவுள் அரூபமானவங்க, அவங்க தீப ஒளியில் தெரிவாங்க அப்படிங்கிறது சித்தருடைய வாக்கு. எல்லா கடவுளையும் நீங்கள் பார்க்குறது தீபத்தொழியில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்களோ, எந்த தெய்வத்தை ஆத்மார்த்தமாக நீங்கள் கும்பிட்டுட்டு இருக்கீங்களோ, எந்த தெய்வத்தை நீங்கள் கண்ணை மூடனா உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்குமோ, அந்த தெய்வத்தை ஒரு விளக்கு ஒளியில் தீபத்தில் சாதாரணமாகவே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் படையலோ இல்லை பூஜையோ புனஸ்காரமோ அர்ச்சனையோ நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கூப்பிட்ட நேரத்துக்கு ஒடியாந்து நம்மளுக்கு உதவி பண்ணக்கூடியது கடவுளுடைய முழு அதிகாரம் அவங்களுக்கு உண்டு. தன்னை வணங்கக்கூடிய, தனக்கு பக்தியாக இருக்கக்கூடிய, தன்னை ஆத்மார்த்தமாக தன்னை மனசார நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு கண்ணை மூடின அடுத்த நிமிஷம் முன்னாடி கண்முன் தெரிவாங்க கடவுள். அதை நீங்கள் தீப ஒளியில் பார்க்கலாம். அந்த தீபத்தை பற்ற வச்சு முன்னாடி அந்த இடத்துக்கு குங்குமத்தில் இந்த தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவாணர்தம், விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொற்பரிமலையாமலை பைங்கிலியே அப்படின்னு சொல்லி இந்த பதிகம் வரும். இதையே நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நான் உங்களுக்கு மேலே லெட்டர்ஸில் கொடுத்துருக்கேன். இதில் முன்ன பின்ன வார்த்தைகள் கொஞ்சம் அதாவது அந்த வார்த்தைகள் நம்ம சொன்னால் போதும், அதை நம்ம ஆத்மார்த்தமாக படித்தா போதும். ஒரு ராகங்கள் வரிசையாகவோ கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக படிக்கிறது நல்லது. அந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு கொஞ்சம் தெளிவாக இருந்தது அப்படின்னா அது போய் சேர வேண்டிய இடத்துல கரெக்டாக போய் சேரும். தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவாணர்தம், விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொற்பரிமலையாமலை பைங்கிலியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைய அந்த அம்பாள் முன்னாடி அந்த நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பெண்கள், அவங்க தானே மகாலட்சுமியோட அம்சம், அவங்களே இந்த செல்வம் வீட்டுக்குள்ளே தங்கணும், எங்களுக்கு பொருளாதார மேன்மையை கொடுக்கணும், சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் எங்கள் வீட்டில் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக நினச்சி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை அந்த இடத்துக்கு சொல்லி நாம் இந்த பதிகத்தை ஒரு 9 முறை சொன்னோம் அப்படின்னாவோ, அல்லது நான் சொன்ன மாதிரி குங்குமத்தில் அந்த அர்ச்சனை பண்ணாவோ கட்டாயம் செல்வம் குறைவர கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருஞ்செல்வம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம் இந்த பதிகத்துக்கு உண்டு. ஏன்னா இது வந்து சொல்லப்பட்டது நான் அல்ல, அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்ல மிகப்பெரிய மகான் சொல்லப்பட்டது. அபிராமி அந்தாதியில் தான் இது இருக்குது. இது ஏன் நம்மளுக்கு நான் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இது அவர் சொன்னது தான். இருந்தாலும் இதை வச்சு பயனடைஞ்சது எவ்வளோ தூரத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கும் தெரிவிக்கிறேன். நீங்களும் இதை படித்து பயன்பெறலாம். உங்களுடைய செல்வத்தை மென்மேலும் பெருக்கிக்கலாம். இதை அமைதியாக ஒரு இடத்துக்கு உட்கார்ந்து படிக்கணும், சத்தம் இல்லாமல். அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நேரத்தில் காலையில் 4:30 to 6 அல்லது 3 மணிலிருந்து 5 மணிக்குள்ளே இந்த நேரங்களில் மனம் அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதை நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா 9 முறை 18 முறை சொல்லலாம். தினமும் கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பில்லை. சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நேரம் மிக பலமானது.
பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அந்த சமயத்தில் இதை சொல்லும்போது 100 மடங்கு நம்மளுக்கு அதனோட பலனும் நம்மளுக்கு கொடுக்குது. வாழ்க வளமுடன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பெரும் செல்வமும் பேரின்பமும் பெற்று நலமுடன் வாழ அன்னை பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். அன்புடன் மீண்டும் பாலா.